கடல் மேலே நடந்ததை சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மேலே அவர் ஆவியில் நடந்து வந்தார். ஆனால் பேதுரு வந்து விசுவாசத்தில் நடந்தார். நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து பேதுரு வந்து குறைவாக எடை போட்டுறாதீங்க. 11 பேரும் படகுல தான் உட்காந்துருந்தாங்க. இவர் ஒருத்தர் தான் தைரியமாக இறங்கினார். அதுவே பெரிய விசுவாசம்தான். சரிங்களா இல்லையா? நம்மளுக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் கடல் மேலே நடக்கிறன்னு இவர் உட்காந்துல, ஆண்டவரே நீர் தான்னா நானும் நடந்து வர கட்டளை எடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், தைரியமாக காலை எடுத்து வச்சார். நினச்சி பாருங்கள், நீங்கள்லாம் காலை எடுத்து கீழே வைப்பீங்களா? கடலுக்குள்ளே காலை வைப்பீங்களா? நானுமே கடலுக்குள்ளே காலை வைப்பேனான்னு கேட்டால் வைப்பேன். விசுவாசம் உண்டு. இருந்தாலுமே கூட ஒரு பயம் இருக்கும் உங்களுக்கும் எனக்கும் கூட. அப்போ அந்தளவுக்கு என்ன பண்ணுறது, அவர் வந்து விசுவாசமாக என்ன பண்ணாருன்னா காலை எடுத்து கீழே வச்சார். அதனால வந்து அவரை வந்து குறைவாலாம் பேசக்கூடாது. ஆனால் 4 ஸ்டெப்பு நடந்து வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆண்டவருக்குள்ள வாழ்க்கையும் அதுதான். முதல்ல என்ன பண்ண வேண்டியது, விசுவாசமாக நல்லா ஜெபத்தில் நல்லா பயங்கரமாக போயிட்டுருப்பாங்க. நல்லா போயிட்டு இருக்கும்போது 4 ஸ்டெப்பு எடுத்து வச்சு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆக வேண்டியது கேட்டிங்கன்னா, அதை மனுஷ அறிவு வேலை செஞ்சிடும். விஸ்டம்ங்கிற அந்த ஞானம்ங்கிற அந்த அந்த இது போயிட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கு வந்து மனுஷ அறிவு உலக அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என்ன ஆகும்னா, பார்த்து பேதுரு என்ன பண்ணுறாரு, 4 ஸ்டெப்பு எடுத்து வச்சுட்டு நல்லா நடந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ காற்றடிக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பயந்து போயிட்டார். பயந்து போனோன்னு என்ன ஆயிடுச்சு, முழுகிட்டார். பேதுரு ஒரு மீனவர். ஆனால் கூட பாருங்கள், மூழ்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஐயோ ஆண்டவரே காப்பாற்றுங்கன்னு சொன்னார். அப்பயும் ஆண்டவர்கிட்ட தான் நின்னார். சரியா? அதனால தான் பேதுரு கையில் வந்து நம்மளோட திருச்சபை இன்னைக்கு கொடுத்துட்டு போனார். இன்றைக்கி வந்து பேதுருவின் மேலே கட்டப்பட்ட கற்பாறையின் மேலே கட்டப்பட்ட வீடு இது. இன்றைக்கி எந்த நாட்கள் அழிஞ்சாலும் சரி, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, இந்த கற்பாறையின் மேலே கட்டப்பட்ட வீடு வந்து மழை பெஞ்சுது, ஆறு பெருக்கெடுத்துச்சு, வெள்ளம் வந்து மோதுனுச்சு, எதுவும் ஆகாது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம திருச்சபை வந்து கற்பாறையின் மேலே கட்டப்பட்டிருக்கு. அதன் திறவுகோலும் கற்பாறைக்கிட்டே இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மனுஷ அறிவு வந்து வேலை செஞ்சிருச்சு. பரிசுதாய் இதெல்லாம் வந்து அவர் வந்து பரிசுத்தாவி வாங்குறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். பரிசுத்தாவி வாங்கினதுக்கப்புறம் மனுஷன் தலைகீழ சிலுவையில் அறையப்பட்டார். அவரே வந்து சொன்ன விஷயம். அப்போ அந்தளவுக்கு வந்து அவர் பயங்கரமாக இருந்தார்.
அவர் என்ன பண்ணுறாரு, இடையில வந்து மனுஷ அறிவுக்குள்ளார வந்துடுறாரு. இன்றைக்கி நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல விசுவாசமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணுறது, அவிவிசுவாசம் வந்துடுறது. டக்குன்னு ஒரு மனுஷ அறிவு வந்துடுது. அந்த மாரி என்ன பண்ணக்கூடாது, அவிவிசுவாசம் மட்டும் நம்மளுக்கு என்ன கூடாது, வரக்கூடாது.